அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு பலன், ஆங்கில வருடப்பிறப்புக்கு உண்டான பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்ல இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு வர அடிப்படையில கடக ராசி நேயர்களுக்கு உண்டான வருடப்பிறப்பு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல லக்னம் இந்த இந்த வருடம் பிறக்குது. ராசியாதிபதி கடகராசிக்கு சந்திரன் உச்சம் பெற்று தனத்துக்குண்டானவன் சாரம் வாங்கி உச்சம் பெற்று இந்த வருடம் பிறப்பது மிகவும் அற்புதமான யோகம். பொருளாதாரத்திற்கும் சரி, கல்வியில் அடையக்கூடிய மேன்மையும் சரி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றது, வாடகை வருமானங்களுக்கு உண்டான சொத்து பத்துக்கள் சேர்ப்பது, இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது மட்டுமல்ல, கடகராசியில பிறந்தவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு, விவசாயம் சம்பந்தமான, உணவு சம்பந்தமான தொழில்கள் செய்வதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த வருடம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோடு குரு பார்வையில் இந்த வருடம் பிறக்கிறதுனால நீங்க எதிரிகளை ஜெயிக்கிற அம்சமும், அரசு உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சக்சஸை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறதுனால கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களாம் தாராளமா பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குழந்தைய கொண்டு போய் ஹாஸ்டல்ல விடணும் அப்படிங்கிறவங்க படிக்கிற குழந்தைகளை ஹாஸ்டல்ல விடுறதுக்கான அமைப்புகள் இருந்ததுன்னா தாராளமா விடலாம். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல சனி இருப்பது அப்படிங்கிறதும், கடகராசிக்கு பதினொன்னாம் இடத்தை சனி பார்க்கறது அப்படிங்கிறது வெளிநாடு தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு சகோதர பாவங்கள் சம்பந்தமான அனைத்து உறவுகளும் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்குங்கிறதும் அருமையான ஒரு விஷயமா இருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு கடகராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சந்திரன் கடகராசிக்கு பதினொன்னாம் இடத்துல தனாதிபதி சாரம் வாங்கி இருக்கிற சிறப்பு, பாக்கியாதிபதி பனிரெண்டில் இருக்கிறது, தூர தேசங்களுக்கு யாத்திரைகள் சம்பந்தமானது. யாத்திரைனா தூர தேசம், இப்ப காசி போறோம், ராமேஸ்வரம் போறோம், தூர தேசத்துல இருக்கிற இறை வழிபாடுகள் செய்வதற்கு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குங்க. நம்ம எந்த வருடமும் போய்கிட்டே இருக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலங்கள்ல போய் வழிபாடு பண்றதுக்கான அமைப்பை கடகராசிக்கு இந்த வருடம் கொடுக்கும். சூப்பரான ஒரு வருஷமா இருக்குங்க கடகராசிக்கு. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.